ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு. வரும் சனிக்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா ஒன்று சொல்லட்டுமா? விதை விதைக்கின்றோம், நாளை அது மரமாகும் என்றுதானே. அதேபோல் மரம் வளர்க்கின்றோம், நாளை அது கனி தரும் என்றல்லவா? இன்று கஷ்டத்தில் வாடுபவரின் கண்ணீர் துடைத்தால் நாளை நம் கண்ணீர் துடைக்க நிச்சயம் பலர் பேர் வருவார்கள் அல்லவா? இன்று உழைத்து பார், நாளை நிச்சயமாக வெற்றி நிச்சயம் உன் கையில். ஏன் இப்படி கடுமையாக வருத்தி கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம். நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்ளே தானே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ படும் துயரங்கள் அறிய மாட்டேனா உன் சாயப்பா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தவில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையிலெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரிதானா? உன் மனதில் இருப்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். இதோ உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இதோ உன் சாயப்பா அனைத்தையும் நான் அறிவேன். சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடி. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் விரைவில் மாற்றியமைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதேபோல்தான் இன்றைக்கு என் செல்ல பிள்ளையின் பிடிவாதத்தை நான் கண்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் சாய்பாபாவின் ஆசை. ஆனால் அதில் சின்ன வித்தியாசங்கள். நல்லவனை மட்டும் உனக்கு வழங்க நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளை இன்றைக்கு பிடிவாதம் பிடித்ததற்கு அர்த்தம் வாழ்க்கையில் எனக்கென்று எதுவும் கிடையாதா, என் கனவுகள் நிறைவேறாமல் அப்படியே இருக்கின்றதே என்ற ஆதங்கம்தான். ஏன் எனக்கு மட்டும் இப்படி என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க எனக்கு நீங்கள் ஏன் நேரம் தரவில்லை என்று என் பிள்ளை என்னிடம் ஏங்கும் அளவுக்கு வாழ்க்கையில் கர்மா என் பிள்ளையை கொண்டு போய் நிம்மதியில்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு விட்டதே என்று என் மனம் வலிக்கிறது.
சாயப்பா, உங்களைத்தானே என் உயிராக கருதுகிறேன். உன் உன்னுடைய உங்களுடைய சொல் எனக்கு வேதவாக்கு என்று நினைக்கும் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் இப்படியாய் செய்வது என்று ஒரு பக்கம் கோபத்துடனும் வருத்தத்துடனும் ஏங்கி நிற்கும் நிலையை பார்த்து கண்ணீர் வருகிறது. ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் விதித்த விதி, என் அன்பு எங்கும் எல்லோராலும் அவதி அவமதிக்கப்படுகிறது, ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களா, தப்பு என்னிடமே ஏன் கூறுகிறார்கள் என்று தானே உன் ஏக்கம், உன் கவலை. என் பிள்ளை, நீ மற்றவர்கள் எப்படியும் இருக்கட்டும், நான் என் சாயப்பா பிள்ளையாக அவர் சொன்ன வார்த்தையையே உலகம் வேதம் அவர் வழியே எனக்கு வழி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு நான் இப்பொழுது வழிகாட்டுகிறேன். அப்படி இருக்கையில் நான் உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன். அந்த அறிவுரை உன்மேல் தவறு என்றதால் தான் உனக்கு நான் சொல்கிறேன் என்று நீ நினைக்காத என் செல்லப்பிள்ளை என்பதை நீ புரிந்து கொள். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற் கதவை தட்டும் பிறகுவார். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உன உனக்கு உன்னை ஆபத்துகளை பல ஆபத்துகளை உண்டாக்க நினைத்து முடியவில்லை. இதற்கு எல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உனது கர்ம பலன்களே. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். ஏதோ எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? யார்தான் செய்வது என்ன காரணம்? வேற யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த ஷீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்மபலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். இதோ நல்ல நேரம் ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எதற்கும் அஞ்சாதே, எப்போதும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதுதான். அதனால்தான் நீ நல்ல வார்த்தையை கேட்கிறாய். தெரிந்தவர்கள் சொந்தக்காரர்கள் உன்னை என்ன ஒரு திட்டினாலும் அது உன்னை தீண்டாதுதான். அது உன்னை தீண்டவும் உன் சாயப்பா விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். நீ அதை காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலையை கண்டு துவண்டு போகாதே, கலங்காதே, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமையாக காத்துக்கொள். உன் சாயப்பா எப்பொழுதும் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து.
பயம் புத்தியை துளைக்க வைத்துவிடும். பயம், ஆம் செல்லமே, பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறிந்து விடு. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாக வெற்றி பெற்று வாழ்வாய். இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான். ஏனென்றால் உன் சாயப்பா உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். என் செல்லப்பிள்ளை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகச் செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து அதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் எல்லாம் செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே இவ்வளவு நேரம் முடிய முயன்று கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, என் மடியில் கவலைகளை மறந்து ஓய்வெடு. உன்னை நிம்மதியாக தூங்க வை வைக்கப் போகிறேன். என் மேல் பாரத்தை போட்டு விட்டாய் அல்லவா? எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். கவலை இல்லாமல் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், வரும் வியாழக்கிழமைக்குள் உனக்கு நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, இப்பொழுது உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாதானே உனக்கு எல்லாம் நீ செய்த பாவங்கள் அடுத்த ஜென்மத்திற்கு அது அழுகையாக சுமந்து கொண்டு செல்லப் போகிறாய். இல்லவே இல்லை. அவற்றை எல்லாவற்றையும் இப்பொழுதே கழித்து உன்னை ஆனந்தத்தில் திளைக்க வைக்கப் போகிறேன். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.